அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், ஒரு வரதட்சணை கொடுக்க முடியல, அதனால் திருமண தடங்கல்கள் இருக்கக்கூடிய நபர்கள், அல்லது கொஞ்சம் படிப்பு குறைவாக இருக்குது, அதனால் பொண்ணே அமைய மாட்டேங்குது, அல்லது இப்போ பெரும்பாலும் பெண்களை நிறைய படிக்க வச்சிடுறாங்க, மாப்பிள்ளைங்க சைடில் வந்து படிப்பு, என் பையன் வந்து படிப்பு கம்மியாக படிச்சிருக்கான், அதனால் பெண்ணே அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும், என் பெண் வந்து கொஞ்சம் கலர் கம்மி, ஒரு தோற்றத்தில் வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிறதுனால, ஒரு அழகு குறைவுனால என் பெண்ணுக்கு வந்து திருமண தடங்கள் பார்த்துட்டு போகிறாங்க, அதுக்கப்புறம் பதில் சொல்கிறதில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும், சிலருக்கு வந்து அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவில் பவுன் போடுறதோ வரதட்சணை அதில் குறைபாடுனால திருமணம் நடக்காமல் தடங்காவலாக இருக்கக்கூடியது, இல்லை பையனுக்கு சரியான வேலை இல்லை, அதனால திருமணம் வந்து வந்து தட்டி போகுது, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால தடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், திருமகேந்திரப்பள்ளி, சிதம்பரத்துக்கு பக்கத்தில் திருமகேந்திரப்பள்ளியில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து வந்தால், இங்கே என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னாக்கா, சூரியனும் சந்திரனும் எதிரெதிர் திசையில் நின்று வழிபடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் உண்டு. இந்த சிவன் கோவிலுக்கு நீங்கள் எதிர்வரும் ஆவணி மாதம் 22ஆம் தேதி 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று சென்று நீங்கள் வழிபாடு செய்து வந்தால், நாம் சொன்ன இந்த காரணங்களால் உங்களோட திருமணம் யாராருக்கெல்லாம் தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கோ அது அந்த தடங்கல்கள் நீங்கி உங்களுக்கு சிறப்பான திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதிலும் இந்த சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது, அன்னத்தை படைத்து வழிபாடு செய்வது, இந்த அழகு குறைவனால் திருமணத்தடையும், படிக்காததனால திருமணத்தடை இருக்கக்கூடிய நபர்களுக்கும், வேலை இல்லாததனால திருமணத்தடை இருக்கக்கூடிய நபர்களுக்கும், வரதட்சணை தர முடியாமல் அதனால் திருமணத்தடை ஆகக்கூடிய நபர்களுக்கும் இந்த சிவனை சென்று மனமுருகி வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு கட்டாயம் உங்களுடைய மகனுக்கு நல்ல மனைவியும் மகளுக்கு நல்ல கணவரும் அமைந்து மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை கிடைப்பது உறுதி. பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.